ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கூடை. அந்த கிராஸ் கூடை வந்து எப்படி மடித்து சொருகிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு டைப்பாக வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். இந்த நம்ம லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணியிருப்போம் இல்லையா, அதிலிருந்து நாலாவதாக 1 2 3 4, இந்த நாலாவதாக இருக்கிற முடிச்சு அதுக்கு நேராக மேலே இருக்கிற இந்த பின்னாமல் இருக்கு இல்லையா, அந்த பெருக்கல் குறி மாதிரி இருக்கிற இந்த க்ரீன் ஒயரையும் பிங்க் ஒயரையும் வந்துட்டு அந்த ஸ்கை ப்ளூ முடிச்சுக்குள்ளே சொருகணும். இந்த திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உள்ளே திருப்பிட்டு 1 2 3 4, இந்த நாலாவது இருக்கிறது அதுக்கு நேராக இருக்கிற இந்த ரெண்டு ஒயரையும் பிங்க்கையும் க்ரீனையும் ஒரே நாட்டுக்குள்ளே வந்து சொருகணும். கிராஸ் கூடையில் இருக்கிற பெரிய ரிஸ்கே வந்துட்டு ஒரு முடிச்சுக்குள்ளே ரெண்டு ஒயர் வந்துட்டு சொருகி விடுறது தான். நேர்கூடைனா நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியாக ஒரே ஒரு ஒயர் வந்துட்டு ஒரு முடிச்சில் வந்து சொருகிற மாதிரி இருக்கும். இப்போ ஒன்று சொருகிட்டோம்னா கேப்பு விட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு முடிச்சு ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம சொருக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துட்டு அந்த லைன் அப்படியே வந்து தெரிஞ்சிரும். லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்கிற நாட் வந்துட்டு நான் சொருகி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு முடிச்சு சொருக்கிட்டோம்னா அடுத்தடுத்து ஈஸியாக வந்துட்டு நம்ம சொருகிறதுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா ஒரு முடிச்சு சொருகுனதுக்கப்புறம் கேப்பு அப்புறம் இருக்கிற அந்த நாட்டில் வந்து சொருகணும். சொருகி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒயரை வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கீழே இழுத்து விட்டுறணும், வெளியே தெரியாத அளவுக்கு. அப்படி நல்லா டைட்டாக இழுத்தோம்னா இந்த இது வந்து மடங்கிக்கும். லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து கூடையோட உள் சைடில் அந்த சொருகிற இடத்துக்கு வரணும். ரெண்டாவது லைன் வந்துட்டு மேலே இருக்கிற மாதிரி நம்ம மடித்து சொருகிடணும். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்ஸ்டு not இருக்குல்ல, அதுக்கு நேராக கீழே இருக்கிற முடிச்சு இந்த ரெண்டாவது முடிச்சுக்கும் லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் இருக்கிற முடிச்சில் வந்து சொருகணும். லெஃப்ட் சைடு ஒயரில் லெஃப்ட் சைடும் ரைட் சைடில் இருக்கிற ஒயர் எடுத்து ரைட் சைடு நாட்டுக்குள்ளேயே வந்துட்டு இப்படி வந்துட்டு உள்ளே சொருகி விடணும். இப்போ நான் உள்ளே திருப்பி காட்டினாலே அந்த மாதிரி இந்த ஒரு இதை வந்துட்டு நம்ம சொருகிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ஒயர் எடுத்து இந்த லைன்லேயே நம்ம வந்து சொருகிட்டு வரணும். ஒரு முடிச்சு அடுத்து கேப்பு அந்த மாதிரி அந்த லைனில் முடிக்கணும். ஒன்று அதுக்கு நேராக கீழே இருக்கிற ரெண்டாவது முடிச்சு, ரெண்டாவது முடிச்சுக்கும் ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் இருக்கிற ஒயரு. இன்னொன்று வந்துட்டு கிராஸாக வந்துட்டு நாலு லைன்னு கிராஸாக வச்சு அந்த ஒரு முடிச்சை நம்ம வந்து மார்க் பண்ணி அதிலேருந்து சுற்றி வந்து சொருகிட்டு வரணும். இப்போ இந்த மாதிரி ஒன்று சொருகுனதுக்கப்புறம் அப்படியே லைனாக வந்துட்டு சொருகிறோம். சொருகி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்ல கிட்ட வந்து இழுத்து விட்டுட்டுருணும். நல்லா அமுத்தி அமுத்தி கிட்ட இழுத்து விட்டிங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் லைன் வந்துட்டு கீழே போயிடும். கீழே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி அமுத்தி விட்டு சொருகுனீங்க அப்படின்னா ரெண்டாவது லைன் வந்து இந்த மாதிரி மேலே மடிஞ்ச மாதிரி வரும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு அந்த கீழே வந்து ஒயரை நல்லா டைட்டாக இழுத்து விடாமல் அப்படியே சொருகுவீங்க, அதனால கூட வந்துட்டு ஏற்றி தாத்தி இருக்கும். இப்போ லெஃப்ட் சைடில் போகிற ஒயரை இப்படி சைடாக வந்துட்டு லெஃப்ட் சைட்லேயே சொருகிடணும். ரைட் சைடில் போகிற ஒயரை ரைட் சைடில் வந்துட்டு சொருகிட்டு வரணும். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் வந்துட்டு கஷ்டமாக இருக்கும், அதனால் லெஃப்ட் சைடில் போகிற ஒயர் எல்லாமே வந்துட்டு ஃபஸ்ட்டு சொருகிருங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடில் போகிற ஒயர் வந்துட்டு ஃபஸ்ட்டு சொருகுங்க.
இப்போ இந்த மாதிரி சொருகி காட்டுறேன் இல்லையா, அப்படி நல்லா டைட்டாக இழுத்து இழுத்து அமுத்தி விட்டு சொருகுனீங்க அப்படின்னா கூட வந்துட்டு ஃபினிஷிங் வந்துட்டு நல்லா சூப்பராக வந்துட்டு இருக்கும். ஒரு இடத்துல வந்துட்டு லூஸாகவும் ஒரு இடத்துல தூக்கிட்டு இருக்கும், நம்ம இழுக்காமல் இருப்போம். ஒரு இடத்துல நல்லா டைட்டாக இழுத்து சொருகியிருப்போம், அந்த இடத்துல வந்துட்டு நல்லா நீட்டாக வந்துட்டு இருக்கும். ஒயர் வந்துட்டு இந்த முடிச்சு பின்னுன வரைக்குமே நல்லா இழுத்து சொருகி இருக்கணும், இந்த கேப் இல்லாத மாதிரி. நான் இப்போ இழுத்து இழுத்து சொருகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கேப்பே இருக்கக்கூடாது, ஒயர் தெரியாத அளவுக்கு முடிச்சு வந்து அந்த சொருகுன இடத்துல இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இழுத்து விட்டுட்டு சொருகுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு கேப்பே ஒயர் வந்துட்டு சொருகுனது இல்லை இருக்கு பாருங்க. நல்லா இழுத்து இழுத்து நான் சொருகியிருக்கேன். இதே மாதிரி சொருகிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் not வந்து போட்டிருக்கேன். இப்படி கிராஸாக வந்துட்டு சொருகணும். அப்புறம் ஆப்போசிட்டில் ஒரு சைடில் ஃபஸ்ட்டு சொருகி முடிச்சுட்டு அப்புறம் இன்னொரு சைடில் வந்துட்டு சொருகுங்க. அப்போ ஈஸியாக வந்து உங்களால் வந்துட்டு ஒயர் வந்துட்டு சீக்கிரம் சொருக முடியும். அப்போ இந்த ஃபினிஷிங் பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்துட்டு அழகாக வந்துட்டு இருக்கும். நான் இந்த ரன்னிங் ஒயர் வச்சு போடுற கூடையில் கூட இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வராது. அது மூணாவது இதில் வந்துட்டு சொருகிறப்ப குத்துற மாதிரி இருக்கும். இந்த கிராஸ் கூடையில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி சூப்பராக வந்துட்டு இருக்கும், குத்தாது. அந்தளவுக்கு மடித்து வந்துட்டு நம்ம சொருகியிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைடு ஃபுல்லாக நான் வந்துட்டு சொருகியிருக்கேன். இப்போ ரைட் சைடு ஃபுல்லாக வந்து சொருகணும். நான் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக சொருகிட்டேன். இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் லெஃப்ட் சைடில் சொருகிறது. அதனால அதை ஃபஸ்ட்டு நம்ம ஈஸியாக சொருகிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ரைட் சைடில் போகிற ஒயர் எடுத்து நம்ம சொருகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அது சீக்கிரமாகவே நம்ம சொருகி முடிச்சிட முடியும். ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரைட் சைடில் ஃபஸ்ட்டு சொருக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் போகிற ஒயர் வந்துட்டு சொருகவே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அது டைட்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் கை வந்துட்டு வலி எடுக்க ஆரம்பிச்சிரும். அந்த நகம் பேந்துட்டு வர்றது அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இப்போ இது ஃபுல்லுமே நான் வந்துட்டு ஃபுல்லாக சொருகி கூட ஃபுல்லுமே வந்துட்டு நான் சொருகி முடிச்சிட்டேன். இப்போ இன்னும் ஒரு ரைட் சைடில் போகிற ஒயர் மட்டும்தான் நான் சொருகாமல் இருக்குது. இந்த மடித்ததுக்கப்புறமே இந்த கூடை வந்து எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்குது பாருங்கள். இதில் சொருகி காட்டுறேன் பாருங்கள். இப்படி நல்லா இழுத்து இழுத்து சொருகிறப்ப இன்னும் சூப்பராக வந்துட்டு கூட அழகாக வந்துட்டு இருக்கும். இதே மாதிரி இது ஃபுல்லுமே வந்துட்டு சொருகி முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். ரைட் சைடில் போகிற ஒயர் எல்லாத்தையுமே வந்துட்டு சொருகி முடிச்சாச்சு. சொருகி முடிச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா கூட எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த கூடைக்கு நான் கைப்பிடியுமே போட்டுட்டேன். இந்த கைப்பிடி டிசைன் வந்துட்டு பாம்பு கைப்பிடி. இதே மாதிரி நிறைய ஒயர் கூடையோட அந்த வீடியோ, கைப்பிடி, பேஸ்கெட் போடுறது எல்லாமே வந்துட்டு ஒயர் கூடைன்ற ஃபோல்டரில் வந்து போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.